என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்மால் தொடர்ந்து காணொலி போட முடியாத ஒரு சூழல் தொடர்ந்து நீடிக்கிறது. இருந்தாலும் இப்பொழுது திமுகவினுடைய அரசு வன்னியர்கள் மீது ஏவி விட்டிருக்கின்ற இந்த ஒடுக்குமுறையை நம்மால் பேசாது இருக்க முடியாது. நம்ம பேசலைனாலும் இந்த விஷயத்தை, இந்த விவகாரத்தை வேற யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா வன்னியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா பட்டாசு வெடித்து கொண்டாடுவான் தமிழ்நாட்டில் இருக்கிறவன். ஏன்னா அத்தனை பேரும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கொத்தடிமைகளாக இருக்கின்ற வன்னியர்களே வன்னியருக்கு எதிராக செயல்படுவான். சமீபத்தில் முன்னாள் வன்னியர் சங்கத்தின் தலைவர் மாவீரன் காடுவெட்டி ஐயா அவர்களுடைய அறுபத்தி நான்காவது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் போது மாவீரன் அவர்களுடைய மகன் கனலரசன் அவர்கள் வந்துட்டு அவருடைய தந்தைக்கு ஒரு கோயில் கட்டியிருக்காராம் காடுவெட்டியில. ஏன்னா காடுவெட்டியார் அவர்களுக்கு ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி வந்துட்டு ஒரு மணிமண்டபத்தை உருவாக்கி இருக்கிறது. அந்த மணிமண்டபம் இல்லாமல் புதிதாக காடுவெட்டி குரு ஐயா அவர்களுக்கு அவருடைய மகன் ஒரு கோவில் கட்டி அதுக்கு திறப்பு விழா செய்திருக்கிறார். அந்த சிலை திறப்பு விழாவிற்கு சிவசங்கர் அவர்களை காடுவெட்டி குரு ஐயா அவர்களுடைய மகன் கனலரசன் அழைத்திருக்கிறார். அந்த சிலை திறப்பு விழாவிற்கு வந்த சிவசங்கர் அவர்களுக்கு காடுவெட்டியில மிகப்பெரிய எதிர்ப்பு எழுந்திருக்கிறது. அந்த எதிர்ப்பு எழுந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவினுடைய அந்த இருநூறு ரூபா ஊபிஸுக்கும் தெரியும், அதே காடுவெட்டி குரு அவர்களுடைய மகன் கனலரசன் அவர்களுக்கும் தெரியும், திமுகவினுடைய அல்லக்கைகள் எல்லாருக்கும் தெரியும். சிவசங்கர் அவர்கள் காடுவெட்டியார் அவர்களுக்கு மாலை அணிவித்தால் அங்க பிரச்சனை வரும் அப்படின்னு சிவசங்கருக்கே தெரியும். ஏன்னா ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகள் பின்னாடி போய் பார்த்தோம்னா அது எல்லாருக்கும் தெரியும். ஒரு காலகட்டத்தில் அரியலூர் மாவட்டத்தில் காடுவெட்டி குரு ஐயா அவர்களை எதிர்த்து எவனாலையும் அரசியல் பண்ண முடியல. ஏன்னா காடுவெட்டி குரு ஐயா அவர்கள் அரியலூர் மாவட்டத்தில் கிங்கா இருந்தார், கிங்கா இருந்தார். அவர் இருந்த வரைக்கும் இவர்களுடைய வாழெல்லாம் அங்கே ஆட்டவே முடியல. ஒரு காலகட்டத்தில் குரு ஐயா அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்த கும்பல் தான் இந்த திமுகவினுடைய கும்பல். ஆனா இன்றைக்கு அதுக்கும் ஒரு படி மேல போய் காடுவெட்டி குரு ஐயா அவர்கள் இறந்த பொழுது இதே குன்னம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் அவர்கள், இப்பொழுது போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கின்ற இதே சிவசங்கர் அவர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடிய கூட்டம் இது. காடுவெட்டி குரு ஐயா அவர்களுடைய இறப்பை பட்டாசு வெடித்து கொண்டாடிய கேடுகட்ட கூட்டம் இது. ஆனா இந்த கனல் அரசன் அதே சிவசங்கர் அவர்களை அழைத்து மாவீரன் அவர்களுக்கு மரியாதை செய்கிறாராம். மன்னிக்குமா மாவீரனுடைய ஆன்மா? எச்சைக்கும் எலும்பு துண்டுக்கும் எதை வேணா செய்வீங்களா நீங்க? நான் கேட்குறேன், எச்சைக்கும் எலும்பு துண்டுக்கும் எதை வேணா செய்வீங்களா நீங்க? இப்போ நம்ம பேச நம்ம பேச வந்த விவகாரமே வேற. ஆனா வந்துட்டு இவர்கள் செய்கின்ற அந்த அநியாயங்கள் நிறைய விஷயங்களை நம்ம வெளிக்கொண்டு வர வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். இப்ப இந்த சில தரப்பு விழாவிற்கு வந்த சிவசங்கர் அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்பு எழுகிறது. அந்த எதிர்ப்புல பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்தவர்கள் வந்துட்டு சிவசங்கருக்கு எதிராக கோஷம் எழுப்புகிறார்கள். பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுக்க மறுத்த திமுக ஒழிக அப்படின்ற கோஷத்தை அந்த இடத்துல எழுப்புறார்கள். பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க மறுத்த திமுக ஒழிக, திமுக ஒழிக, பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு என்ன ஆயிற்று, பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுக்க மறுத்த திமுக ஒழிக அப்படின்ற அந்த கோஷம் வந்துட்டு அந்த இடத்துல வலுவா ஒலித்தது, எழுந்தது. இது என்ன குற்றமா? இது என்ன குற்றமா? ஒரு சமூகத்தினுடைய மக்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய விகிதாச்சார உரிமையை கொடுக்கின்ற இடத்தில் இருக்கின்ற அரசு கொடுக்க மறுக்கிறது. அதை அந்த மக்கள் கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமையை ஆளுகின்ற அரசை நோக்கி கேள்வி எழுப்பினா நிர்வாகத்துறையை வைத்து அந்த மக்களை ஒடுக்குவீர்களா? அவர்களை சிறையில் அடைப்பீர்களா? இந்த சம்பவம் நடந்து நான்கு நாட்கள் ஆகிறது. அந்த கோஷம் எழுப்பப்பட்ட போது சிவசங்கர் அவர்களுடைய அடியாட்கள் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களை தாக்கி இருக்கிறார்கள். அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கிறாங்க. ஏன்னா இவர்கள் வந்துட்டு திமுகவினரால் தாக்கப்பட்டவர்கள். அவர்கள் தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்து எந்த பயனும் இல்லை. தாக்குதலுக்கு ஆளானவர்கள் கொடுக்கப்பட்ட புகார் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் தாக்குதலுக்கு உள்ளான அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை இரவோடு இரவாக கைது செய்து சிறையிலையும் கொண்டு போய் அடைச்சிருக்கீங்க. தமிழ்நாட்டினுடைய காவல்துறைக்கு உலகத்தின் உயரிய விருதான நோபல் பரிசு தான் கொடுக்கணும். ஏன்னா இதுக்கு மேலே நான் எந்த இடத்துலையும் தமிழ்நாட்டுடைய காவல்துறையை ஸ்காட்லாண்டோட ஒப்பிடவே மாட்டேன். ஏன்னா அதுக்கான தகுதியெல்லாம் இன்றைக்கு இருக்கிற காவல்துறைக்கு இல்லை. அதுவும் துண்டு சீட்டு முதலமைச்சருடைய காவல்துறைக்கு இல்லை.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இன்றைக்கா நேற்றா? திமுக ஆட்சிக்கு வந்த நாள் முதல் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. நாள் தவறாமல் தமிழ்நாட்டில் எண்ணிலடங்கா பிரச்சனைகள் தலைவிரித்தாடுது. அந்த இடத்துல காவல்துறை இல்லை. கையை பின்னாடி நீட்டிட்டு முன்னாடி போயிட்டு தான் இருக்கு. குற்றவாளிகள் தைரியமாக உலர்த்திட்டு இருக்கான். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் சமீபத்தில் நடந்த அந்த கற்பழிப்பு விவகாரத்தில் திமுக நிர்வாகின்ற ஒரே காரணத்தினால அவனை கைது பண்றதுக்கு ரெண்டு நாள் ஆச்சு. அதற்கு தமிழ்நாட்டில் அனைத்து இயக்கங்களும் களத்தில் இறங்கி போராடிச்சு. போராடியவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தது இந்த கேடுகட்ட திமுக அரசு. இப்போ ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு சென்னை கேளம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ஒரு இளம் பெண்ணை வந்துட்டு கடத்திட்டு போய் கற்பழிச்சிருக்கானுங்க. அவர்களை பிடிப்பதற்கு இரண்டு நாளாச்சு. அதுவும் அவர்கள் தான் உண்மை குற்றவாளியான்னு இன்னும் உறுதிப்படுத்தலை. ஒரு வேங்கை வயலில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஊர் மக்களுக்கே புறம்போக்கு பயலுங்க பீய கரைச்சி ஊற்றணும். அந்த குற்றவாளிகளை இதுவரைக்கும் கொண்டு போய் நீதியின் முன்னாடி நிறுத்தலை. சமீபத்தில் குற்றப்பத்திரிகையை சிபிசிஐடி வந்துட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த போது மூன்று இளைஞர்கள் தான் குற்றவாளிகள் என்று தெரிய வந்தும் கூட இன்னும் அவர்கள் கைது செய்யப்படலை. ஆனால் தங்களுடைய உரிமை கொடுக்க மறுத்த அரசு ஒழிக, ஆட்சி ஒழிக, அந்த இயக்கம் ஒழிக, அந்த இயக்கத்தின் தலைவன் ஒழிக அப்படின்னு கோஷம் எழுப்புனா அவர்களை அடுத்த நாள் கொண்டு போய் சிறையில் அடைக்கிறீங்க. இதுதான் ஜனநாயகமா? இதுதான் ஜனநாயக நாடா? இதுதான் ஜனநாயக ஆட்சியா? இது மக்களாட்சியா? இது ஆட்சி யாருக்கு நடத்துறீங்க? இந்த ஆட்சி யாரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி? கேவலமா இல்லை இதெல்லாம் உங்களுக்கு? கேட்பார் இல்லை இந்த மாநிலத்தில் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆட்சி அதிகாரம் உங்க கைக்கு வந்துட்டா நீங்க வைக்கிறதா சட்டம் நினைக்கிறீங்களா? திமுகவை எதிர்த்து யாரெல்லாம் கேள்வி கேட்கிறார்களோ அவர்களெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்கள், அடக்கப்படுகிறார்கள், சிறையில் அடைக்கப்படுகிறார்கள் என்றால் இங்கு கருத்து சுதந்திரமே கிடையாதா மாநிலத்தில்? இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற மக்களுக்கான உரிமை கருத்து சுதந்திரம். எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி, அந்த ஆட்சி நிர்வாகம் சரியில்லை என்றால் அந்த நிர்வாகத்தை எதிர்த்து கேள்வி கேட்கின்ற உரிமை மக்களான எங்களுக்கு இருக்கிறது, வாக்களித்த மக்களுக்கு. ஆனா அவர்களை உடனடியாக சிறைப்படுத்த வேண்டும் என்பது சட்டத்திற்கு கிடையாது. அதற்கான உண்மையான ஆதாரங்கள் இருக்கணும். எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த மூன்று நபர்களும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள்? இப்பொழுது என்ன பிரச்சனை அப்படின்னா, சிவசங்கர் தான் வசமா சிக்கிட்டார். சிவசங்கர் வந்துட்டு பாம்பு புத்துக்குள்ள கையை விட்டார். இனிதான் சிவசங்கருக்கு மிகப்பெரிய தலைவலி இருக்க போகிறது.
நேரடியாக இந்த விவகாரத்தில் வழக்குரைஞர் பாலு அவர்கள் களத்தில் இறங்கியிருக்கிறாரு. வழக்குரைஞர் பாலை பற்றி தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கின்ற எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். ஏன்னா வழக்குரைஞர் பாலு அவர்கள் ஒரு விவகாரத்தை கையில் எடுத்து நீதிமன்றம் சென்றார் என்றால் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். ஆகையால் இனி சிவசங்கருக்கு வந்துட்டு மிகப்பெரிய தலைவலி இருக்கத்தான் போகிறது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக வாயை திறந்து ஒன்றரை வருஷம் சிறை தண்டனை அனுபவிச்சு தான் வெளியே வந்திருக்கார். அடுத்த சிறை சிவசங்கருக்கு வெகு விரைவில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அவர் என்ன தப்பு பண்ணிட்டாரு, அவர் ஏன் சிறைக்கு போக போறார் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா போக்குவரத்து துறையில் அவர் அமைச்சராக இருக்கார். போக்குவரத்து துறை மொத்தம் இப்போ தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. போக்குவரத்து துறையில் ஏற்கனவே ஏழாயிரத்தி ஐநூறு கோடியை இந்த திமுக அரசு தன்னுடைய வாயில போட்டுக்கிட்டு இருக்கு. போக்குவரத்து துறையில் பணியாற்றி விட்டு ஓய்வு பெற்றவர்களெல்லாம் அவர்களுக்கான ஓய்வூதியம் கிடைக்காம ரோட்ல நின்று செத்துக்கிட்டு கிடக்கான். போக்குவரத்து துறையில் பல ஆயிரக்கணக்கான கோடிகள் வந்துட்டு கையாடல் செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆகையால வெகு விரைவில் அவர் சிக்கத்தான் போறாரு. சிவசங்கருடைய எண்ணம் என்ன அப்படின்னா, காடுவெட்டி குரு ஐயா அவர்கள் இல்லை, அவர் இல்லாதனால அரியலூர் மாவட்டத்தில் பாமகவை அடைக்கிடலாம், அரியலூர் கடலூர் மாவட்டங்களில் பாமகவை வந்துட்டு முற்றிலுமாக நம்ம கட்டுப்பாட்டுக்கு கொண்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் சிவசங்கர் அவர்கள் செயல்படுறார். பாமக வந்துட்டு சிவசங்கர் மாதிரி பல பேரை பார்த்த இயக்கம். நேற்று மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தார். அந்த ப்ரெஸ் மீட்டில் மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது இந்த மாதிரி அடக்குமுறைகளை ஒடுக்குமுறைகளை ஏவியெல்லாம் உங்களால் ஒன்றும் செஞ்சிட முடியாது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்ப்புகளாலே வளர்ந்த இயக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்ப்புகளாலே வளர்ந்த இயக்கம். திமுக மாதிரி இன்னொருத்தர்கிட்ட இருந்து புடிங்கிட்டு வந்த இயக்கம் இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி. இது வந்துட்டு போராட்டத்தாலேயே வளர்ந்த இயக்கம். ஆகையால தி திமுக வந்துட்டு பாமகவை ஒருபோதும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு மருத்துவர் ஐயா நேற்று அந்த பேட்டியில் தெளிவாக சொன்னார். அதனால் மூணு பேரை கொண்டு போய் நீங்கள் உள்ளே வச்சிட்டா பாமகவில் இருக்கிற தொண்டெல்லாம் அப்படியே கிடுகிடுகிடுன்னு நடுங்கி உள்ளே போயிட்டு முட்டு சந்தில் ஒடிஞ்சிக்க மாட்டான். ஏன்னா அந்த மாதிரி தலைவர்களை பார்த்து வளர்ந்த இயக்கம் இல்லை இது. அந்த மாதிரி தலைவர்களுக்கு கீழே வளர்ந்த தொண்டர்கள் அல்ல பாமகவின் தொண்டர்கள். ஆகையால் பாமகவை வந்துட்டு அதிகாரம் உங்க கையில் இருக்கிறதுனால எப்படியாச்சும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னே எதுனா ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்ற திட்டத்தை போட்டு செயல்படுறாரு ஸ்டாலின். அதுவெல்லாம் கனவுல கூட பலிக்காது. பாமகவினுடைய தொண்டை என்னைக்குமே திமுகவுக்கு எதிரி தான்.
திமுகவுக்கு தலைவலி தான். பாமக தமிழ்நாட்டில் அதிகாரத்திற்கு வராமல் இருக்கலாம், ஆனால் திமுக பலமுறை அதிகாரத்துக்கு வர காரணமாக இருந்ததும் பாமக தான். திமுக அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு காரணமாக இருந்ததும் பாமக தாங்கிறது திமுக காரனுக்கே தெரியும். புரியுதுங்களா? ஆனால் திமுக காரனுடைய ஒரே ஒரு இலக்கு என்ன அப்படின்னா, ஏற்கனவே பல போராட்டங்கள் மூலமாக பல இடஒதுக்கீடுகளை பெற்று தந்த இயக்கம் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டையும் பாமக பெற்று வன்னியர்களுக்கு கொடுத்து விட்டால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய குரல் இன்னும் உயர ஆரம்பிச்சிடும் தமிழ்நாட்டில். சமூக நீதிக்கான இயக்கம்னா அது பாமக மட்டும்தான்ற நிலைக்கு தமிழ்நாட்டில் பாமக உயர்ந்துரும். திமுக தமிழ்நாட்டில் குப்பையோடு குப்பையாக ஒதுக்கப்படுகின்ற ஒரு கோமாளி கூட்டமாக போயிடும் அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் உச்ச நீதிமன்றமே சொல்லியும் கூட அந்த இடஒதுக்கீட்டை கொடுக்க மறுத்து சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் மு க ஸ்டாலின். அப்படிப்பட்ட மு க ஸ்டாலின் தான் தொடர்ந்து இந்த வன்னியர் விரோத போக்கை கையில் எடுத்து செயல்படுத்தியும் வருகிறார். அரியலூர் மாவட்டத்தில் நடந்திருக்கின்ற இந்த வன்னியர்களுக்கு எதிரான இந்த ஒடுக்குமுறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு உள்ள தமிழ்நாடு முழுமைக்குமே நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பொதுவாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் வந்துட்டு மிகவும் எச்சரிக்கையாக ஒவ்வொரு விவகாரங்களையும் செயல்படுங்க. ஏன்னா எதிரிகள் உங்களுக்கு வெளியே இல்லை, உன் பக்கத்தில் இருக்கான்றதை மறந்துடாதீங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு.